அமீரகத்தில் பணிபுரியும் அனைத்து தனியார் துறை ஊழியர்களும் அதேபோன்று வீட்டு பணியாளர்களும் கட்டாய மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் காப்பீடு செய்யப்படுவார்கள் என்று புதியதொரு அறிவிப்பை அமீரக அரசு வெளியிட்டுள்ளது. அமீரகத்தில் பணிபுரியும் வெளிநாட்டவர்களில் அதிகம் பேர் தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களாகவே இருக்கார்கள். எனவே நாட்டில் பணிபுரியக்கூடிய தனியார் துறை ஊழியர்களுக்கும் தாராளமான சுகாதார மருத்துவ சேவையை அணுகுவதை உறுதி செய்யும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மேலும் இந்த காப்பீடு திட்டம் அடுத்த ஆண்டு ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நடைமுறைக்கு வரும் என்றும், இந்த திட்டத்தை செயல்படுத்த இது தொடர்புடைய விழிப்புணர்வு பிரச்சாரங்களும் திட்டங்களும் மனிதவளங்கள் மற்றும் குடியேற்ற அமைச்சகத்தால் விரைவில் வெளியிடப்படும் என கூறப்பட்டுள்ளது. நாட்டிற்குள் ஏற்கனவே மருத்துவ காப்பீடு இல்லாத தனியார் துறை ஊழியர்கள் மற்றும் வீட்டு பணியாளர்களுக்கான திட்டத்திற்கு அமீரக அமைச்சரவையால் ஒப்புதல் அளித்ததை அடுத்து இந்த அறிவிப்பானது தற்போது வெளியாகியுள்ளது. இந்த மருத்துவ காப்பீடு கொள்கையின்படி முதலாளிகளே தங்கள் தொழிலாளர்களின் ரெசிடென்சி அனுமதிகளை வழங்கும் போது அல்லது புதுப்பிக்கும் போது அவர்களின் மருத்துவ காப்பீட்டிற்கான கவரேஜுக்கு பணத்தை செலுத்த வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. அமீரகத்தை பொறுத்தவரை தற்போது அபுதாபி மற்றும் துபாயில் முதலாளிகள் தங்கள் ஊழியர்களுக்கு உடல்நல காப்பீடு பெறுவதை கட்டாயமாக்கும் சட்டங்கள் உள்ளது. குறிப்பாக அபுதாபியில் கட்டாய காப்பீடு திட்டம் ஊழியர்களுக்கும் மற்றும் அவர்களுடன் வசிக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அவசியமாகும். அமீரக அரசால் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள இந்த திட்டமானது அமீரகத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்காக உருவாக்கப்பட்ட இரண்டாவது காப்பீடு திட்டமாகும். முன்னதாக கடந்த ஆண்டில் தொழிலாளர்கள் வேலை இழப்பிலிருந்து அவர்களை பாதுகாக்கும் வகையில் வேலை இழப்பு காப்பீடு திட்டம் கட்டாயமாக்கப்பட்டது. இது தொழிலாளர்களின் ஊதியம் மற்றும் பிற நிலுவைத் தொகைகளை அவர்கள் பணிபுரியும் நிறுவனம் திவாலாகும் போது அல்லது நிதி சிக்கலை சந்திக்கும் போது தொழிலாளர்களை பாதுகாக்கிறது. இதுவரை தனியார் மற்றும் மத்திய அரசு துறைகளை சேர்ந்த ஏழு புள்ளி இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான ஊழியர்கள் இந்த திட்டத்தில் பதிவு செய்துள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.